என்னப்பா எல்லாரும் எலெக்ஷன் முடிவுக்காக காத்துட்டு இருக்கீங்களா? தமிழ் பொக்கிஷத்தில் ஃபயர் அப்டேட் பார்த்தோம், வாட்டர் அப்டேட் பார்த்தோம், எலெக்ஷன் அப்டேட் பார்க்காம இருப்போமா? கண்டிப்பாக எலெக்ஷன் அப்டேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாலாம் கிடையாது. ரொம்ப நம்பகத்தகுந்த நிறைய உண்மையான செய்திகளை மட்டும் எலெக்ஷன் அப்டேட்டாக ஃப்ரீக்வெண்ட்டாக, ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லை, கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக தமிழ் பொக்கிஷத்தில் நாளைக்கு நீங்கள் பார்க்கலாம். சரி, நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் ரஷ்யா உக்ரைன் இல்லாட்டி இஸ்ரேல் ஹமாஸ், உலக அரசியலில் இந்தியா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பாதிக்கும்? இன்னைக்கு உக்ரைன் கொலாப்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தியை அமெரிக்க ஊடகங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ரஷ்யா கொலாப்ஸ் ஆகிறது அப்படின்னு சொன்ன செய்தியை மறந்து உக்ரைன் கொலாப்ஸ் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருக்காங்களே. சீனா ரஷ்யா உறவில் பெரிய ஒரு விரிசல் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. இந்தியாவினுடைய எதிர்காலமும் உலக நாடுகளுடைய இந்தியாவின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசமும் ஓரிரு தினங்கள்ல நமக்கு தெரிய போகுது. அது கூடவே உலக அரசியல் என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு ப்ராடாக உங்க மைண்ட்ல கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த பதிவு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். இந்தியா அப்படிங்கிற நம்ம நாடு, இந்த நாட்டுக்கு ஆதரவாக நிறைய நாடுகள், நிறைய நாடுகளுடைய எதிர்பார்ப்பும் நிறைய நாடுகளுடைய எதிர்காலத்துக்கும் இந்தியா தேவை அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இந்தியர்களுடைய மூளையாக இருக்கட்டும், இந்தியர்களுடைய சர்வீஸாக இருக்கட்டும், இந்தியர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கட்டும், உலக நாடுகள் இதை எதிர்பார்க்கிறாங்க. இப்போ கடைசியாக ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு ஆதரவான நாடுகள் அப்படிங்கிறவங்க யாருமே சரியா உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டுக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நாட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நிறைய நாடுகள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்டோவினுடைய வெப்பன் ரஷ்யாவுக்குள்ள அடிக்கக்கூடாது, ரஷ்யாவுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்பெயின்லேருந்து பல நாடுகள் சொல்லிட்டு இருக்கும்போது அமெரிக்கா ஒரு கிரீன் சிக்னலை கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவினுடைய இந்த கிரீன் சிக்னல் எதை காண்பிக்கிறது அப்படின்னு பார்த்தா, உக்ரைன் என்ன ஆனாலும் பரவாயில்லை, ரஷ்யாவை உடனடியாக அழிக்க வேண்டும் அப்படிங்கிறத காண்பிக்கிறது. ஸோ உக்ரைனுக்கான கிரீன் சிக்னல் என்ன? ரஷ்யாவினுடைய இல்லாட்டி உக்ரைனுடைய எல்லை ஓரமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்ரைன் அமெரிக்கா மற்றும் நாட்டோவினுடைய வெப்பன்ஸை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். இந்த நாட்டோவினுடைய வெப்பன்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்கும் போது ஜெர்மனியினுடைய ஸ்கோல்ஸ் அவர்கள் நேற்று தான் ஒரு வார்த்தையை சொன்னார். நாம தமிழ் வீதியில் அதை பார்த்தோம். ஒவ்வொரு இன்ச்சையும் நாட்டோ நாடுகளுடைய ஒவ்வொரு இன்ச்சையும் நாங்கள் பாதுகாப்போம், அதற்கு யார் எதிராக வந்தாலும் அவங்களை என்ன செய்வோம், அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்கோல்ஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்காலத்துல உக்ரைனுக்கான அந்த சக்தி இல்லாட்டி உக்ரைனுக்கு உதவக்கூடிய சக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ உக்ரைன் கொலாப்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது இந்தியாவினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான முக்கியமான இடம்.
உக்ரைன் எப்படி கொலாப்ஸ் ஆகும் விக்கி? ரஷ்யா கொலாப்ஸ் ஆகும்னு சொன்னாங்க, அவங்களுடைய எக்கனாமி கொலாப்ஸ் ஆகும்னு சொன்னாங்க, எதுவுமே நடக்கலை. பட் உக்ரைன் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால், உக்ரைன் கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா யூரோப்பில் பெரிய அளவில் ஒரு பிரச்சனை காத்துட்ருக்கு. உக்ரைன்கிறது சாதாரண ஒரு நாடு கிடையாது. வேர்ல்டு லெவலில் கோதுமை உற்பத்தியில் 10% செய்வது யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உக்ரைன் தான். 15% சோளம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதில் வேர்ல்டு லெவலில் 200 நாடுகள் இருக்காங்க அப்படின்னா ஒரே நாடு 15% சோளம் அப்படிங்கிறத அவங்க தான் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, விளைவித்து வந்தார்கள். அதே மாதிரி பார்லியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் 13% யாருடையது தான்? 100 கிலோ எடுத்தீங்கன்னா அதில் 13 கிலோ யார் கொடுத்துட்டு இருந்தாங்க? உக்ரைன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே யூரோப்பியன் கமிஷன் எஸ்டிமேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா? ஒரு காலகட்டத்தில் நம்ம நல்லெண்ணெய் டாப்பிக்கில் கூட பார்த்துருந்தோம். சித்தர்களின் ரகசிய மூலிகையில் நல்லெண்ணெய் பார்ட் 1, நல்லெண்ணெய் பார்ட் 2 அப்படிங்கிறத போட்டோம். அதில் எள் எண்ணெய் எப்படி நல்லெண்ணெயாக மாறியது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த எண்ணெய்க்கு பதிலாக வெளிநாடுகள்லேருந்து வந்த சன்ஃப்ளவர் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. வேர்ல்டில் 50 லிட்டர் 100 லிட்டர் எடுத்தீங்கன்னா அதில் 50 லிட்டர் யாருடையதாகத்தான் இருந்தது? உக்ரைனுடையதாகத்தான் இருந்துச்சு. அப்போ உக்ரைனுக்கு ஆதரவான நிலைப்பாடுடன் யூரோப் மற்றும் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் சரியா நிற்கவில்லை என்றால் இந்த இடத்துல பிரெட் பாஸ்கெட் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட உக்ரைனுக்கு பெரிய அளவில் சிக்கல் வந்தது என்றால் யாருடைய சாப்பாடு நிற்கும்? கண்டிப்பா சொல்றோம், அந்த யூரோப் நாடுகளுடைய சாப்பாடுல பெரிய அளவில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை அதோடி மட்டும் நிற்காம நேரா நம்ம வீட்டு சமையல் எண்ணெயை வர பாதிக்கும். இந்த நம்ம வீட்டு சமையல் எண்ணெய் வர பாதிக்கும் போது இதை எப்படியாவது சரிபார்க்க வேண்டும், சரிப்படுத்திட வேண்டும் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுப்பதற்கு சில நாடுகள் தயங்குவார்கள். பல நாடுகள் ரஷ்யாவை தீர்த்து கட்ட இதுதான் தருணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னைக்கு ஒரு யூனிட்டி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உக்ரைன் என்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் வீழ்ச்சி அடையுதோ, உக்ரைனுக்கு உதவிகள் நின்று உக்ரைனால கர்கிவ் ரீஜன் மட்டும் கிடையாது, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கர்கிவ் ரீஜன்ல மட்டும் இல்லைங்க, முக்கியமா ஒரு ஹைட்ரோ எலக்ட்ரிக் டேம் அப்படிங்கிறது என்ன ஆயிட்டு இருக்கு, கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அது கிரிட்டிக்கல் கண்டிஷனா உண்மையிலேயே அது கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான். எப்போ வேணாலும் டமார்னு வெடிச்சு செதறலாம், அப்படியே லீக் ஆகலாம் தண்ணி எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைமையில் உக்ரைன் இப்படி ஒரு அழிவை சந்தித்தது என்றால் அதற்கு காரணம் ரஷ்யா தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, பெரிய அளவில் ரஷ்யாவுக்கு எதிரான காய் நகரத்தில் செய்வாங்க. அப்படி செய்கிறவங்க இப்போவே உக்ரைனுக்கு செஞ்சு விட வேண்டிதானே அப்படின்னு கேட்டால், நான் முதல்ல சொன்ன மாதிரி வார் ஃபேட்டிக்னால உக்ரைனுக்கான உதவிகள் நின்று விட்டது. ஸோ இதை விட பெரிய கொடூரம் நடந்தால் மட்டும்தான் இனி நம்ம உலக நாடுகள் என்ன செய்வாங்க, உக்ரைன் பக்கம் திரும்புவாங்க. அது வரையிலும் இஸ்ரேல், ஹமாஸ் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க அந்த எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்து போயிட்டே இருப்பாங்க.
சரி, இந்த இடத்துல இந்தியா எங்க வருது அப்படிங்கிறது தான். ரஷ்யாவினுடைய நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்றதுல இரண்டு முக்கியமான நாடுகள் இருக்காங்க. ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா. அதுல சீனாவை பல நாடுகளுக்கும் பிடிக்காது, ஆனா இந்தியாவை எல்லா நாடுகளுக்கும் பிடிக்கும். நாளைக்கு நம்முடைய எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொன்ன உடனேயே உங்க மனசுல வர்றது என்ன? எந்த அரசாங்கம் ஆட்சி அமைக்க போறாங்க, நம்ம அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கை என்னவா இருக்க போகுது, இந்த வெளியுறவு கொள்கை இப்ப இருக்கக்கூடிய உலக அரசியல்ல எப்படி சரி வருமா சரி வராதா, அடுத்ததா இந்தியாவினுடைய வளர்ச்சியில இந்தியாவினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஆயுதங்களாக இருக்கட்டும், இதற்கு எப்படி நாம பல விஷயங்களை தேடப்போகிறோம். இதுதான் நம்முடைய கணக்காக இருக்கும். அரசியல்வாதிகள் வேற கணக்கு போடுவாங்க. நாம நம்ம எதிர்காலத்துக்கு, நம்முடைய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு, நம்முடைய இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்கும் நாம என்ன செய்ய போறோம், நம்முடைய அரசாங்கம் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற கனவுடன் தான் இருப்போமே தவிர அந்த பக்கமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாதிரி கிடையாது. அப்போ ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைன் கொலாப்ஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு செய்தியை மேற்குலக நாடுகளே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிராக காய் நகர்த்தலை செய்ய ஆரம்பிக்க போறாங்க. ரஷ்யாவுக்கு எதிராக பெரிய ஒரு காய் நகர்த்தல் வரும்போது அதற்கு சப்போர்ட்டா சீனா நிற்கும் போது இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன என்பதையும் அடுத்த ஒரு வருடங்கள், இன்னும் ஓரிரு வருடங்கள் தான் இருக்கு, இதற்கு சரியான ஒரு ஸ்டாண்டு கொடுத்தே ஆக வேண்டும் இந்தியா. இந்தியாவினுடைய வருங்கால அரசு என்ன செய்யும்? ரஷ்யா கூட பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாம தயாராக இருக்கிறோம். ரஷ்யா கூட இன்னைக்கும் நாம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு சிச்சுவேஷன் வரும்போது ரஷ்யா கூட இந்தியா நிற்பார்களா நிற்க மாட்டார்களா? ஜூன் 4க்கு பிறகு இதெல்லாம் தெரிந்துவிடும் அப்படின்னு சொன்னா கூட உண்மையிலேயே உக்ரைன் கொலாப்ஸ் அப்படிங்கிறத தடுக்க முடியாதுன்னு சொல்லி சில நபர்கள் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தான் உக்ரைனுடைய பீஸ் அந்த ஒரு குழு, அந்த கூட்டத்துக்கு பைடன் அவர்கள் போகல. ஏன் பைடன் அவர்கள் போகல அப்படின்னு சொன்னா, இல்ல உக்ரைன் எப்ப பார்த்தாலும் ஹெல்ப் கேட்டுட்டே இருக்காங்க, அது நம்மளால செய்ய முடியாது. பைடன் அவர்கள் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார், அதனால அங்க போகலப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ உக்ரைன் ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்றாங்க, இது ரஷ்யாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல உக்ரைனுக்கு இப்போ நாட்டோ நாடுகள் அவங்களுடைய ஆயுதங்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அவங்களுடைய கிரீன் சிக்னலை காண்பித்த உடனே பெரிய அளவு ஆயுதங்கள் ஒரு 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 குண்டு கூட ரஷ்யால விழுந்துச்சுன்னா இதுதான் நம்முடைய சான்ஸ் அப்படின்னு சொல்லி ரஷ்யாவும் திரும்ப அடிப்பாங்க. அப்போ ரஷ்யா ஒன்று உக்ரைன் கொலாப்ஸ் ஆகும்போது ரஷ்யாவை எல்லாரும் அடிப்பாங்க, இல்லை நாட்டோவினுடைய ஆயுதங்கள் உள்ள வரும்போது ரஷ்யா திரும்பி எல்லாரையும் அடிக்கப்பாங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன் உலக அரசியல மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டை ஏற்படுத்தக்கூடிய சிச்சுவேஷன். சரி, அப்போதான் ரஷ்யா சீனா நல்ல நட்பு நாடுகளாச்சே, அவங்க ஏதாவது பார்த்துக்கிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த நேரத்தில் ரஷ்யாவினுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ஈரானாலையும் பெருசாக எதுவுமே செய்ய முடியாத சுச்சுவேஷன். இல்லாட்டி அவங்க நாட்டில் நடந்த பல தாக்குதலுக்கும் அவங்க நாட்டில் நடந்த பல பிரச்சனைகளுக்கும் காரணமான இஸ்ரேலையும் அமெரிக்காவும் ஒரு கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பின ஈரான் மறுபடியும் சைலண்டா இருப்பாங்களா? அவங்க சைலண்டா இருப்பதற்கு பல காரணங்களும் பல வியூகங்களும் பல கான்ஸ்பிரசி தியரி எல்லாமே வெளியில வந்துட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கமா அப்படியே போகலாம், சீனா பக்கமா.
சீனா, ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் சீனாவுக்கு போறாங்க. சைபேரியா 2 கேஸ் பைப்லைன் அப்படிங்கிறத நாங்கள் செய்தே தீர்வோம், மிகப்பெரிய அறிவிப்பு, உள்ளதுலேயே பெஸ்டான அறிவிப்பு அப்படின்னு சொல்லியும் உள்ளதுலேயே மேற்குலக நாடுகளுக்கு எதிரான ஒரு அறிவிப்பு அப்படின்னு சொல்லி நாமே சொல்லியிருந்தோம், சைபேரியா 2 கேஸ் பைப்லைன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு சீனாவும் ரஷ்யாவும் எதிரெதிர் திசையில் பயணிக்கிறார்கள். இல்லை, சைபேரியா 2 கேஸ் பைப்லைன் அப்படிங்கிறது சின்னதாக என்ன ஆயிடுச்சு, நின்றுருச்சு. அப்போ சீனாவினுடைய முக்கியமான தலைவர்கள் சொல்றாங்க, மியூச்சுவலா எங்க இரண்டு பேருக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னா இந்த சைபேரியாவினுடைய 2 கேஸ் பைப்லைன் அப்படிங்கிறது நடக்கும். அப்படி இல்லைன்னா இதை செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, அதனால இது ஸ்டால் ஆயிடுச்சு, நின்றுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய நட்பு அப்படிங்கிறது ஜஸ்ட் அ டெம்பரரி ஒன், அதை புரிஞ்சுக்கோங்க. உலக நாடுகளுக்கு எதிராக ரஷ்யா இருக்கிறது, உலக நாடுகள் எல்லாருமே சீனாவுக்கு எதிராக இருக்காங்க, இவ்வளவுதான் காரணம். இரண்டு பேருமே எதிரெதிர் நாடுகள்ல ஒரே மாதிரியான பகைவர்களை சந்தித்து இருப்பதால் சீனாவும் ரஷ்யாவும் நண்பர்களாகவும் கம்யூனிச கொள்கையில் நண்பர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. எல்லாம் சேர்ந்து கடைசியா வந்து நிற்கக்கூடிய இன்னொரு நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு நாட்டுக்கும் அடுத்தபடியாக இந்தியா தான் எல்லோருடைய கண்ணிலையும் இருக்கும். இந்தியா என்ன முடிவு எடுக்க போறாங்க, இந்த இரண்டு நாடுகளுக்கு எதிராக இந்தியா என்ன முடிவுகள் எடுக்க போகிறது, இதெல்லாம் ஐநா சபையில கூட்டப்படுவாங்க. பல பிரச்சனைகளை இந்த 2024 2025 நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் என்ன, நாளைய எலெக்ஷன் ரிசல்ட் இதற்கெல்லாமே பதில் வைத்திருக்கும். இதற்கு மட்டும் கிடையாது, வரக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் எத்தனையோ விஷயங்கள். இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிற யுத்தத்தை நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஹமாஸுக்கு ஆதரவாக இந்தியா இல்லையா, இல்லாட்டி காசாவுக்கு ஆதரவாக இந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வருது. எப்பா நார்வே பாலஸ்தீனத்தை ஸ்டேட்டை அங்கீகரிச்சிட்டாங்க, அயர்லாந்து ஸ்டேட்டை அங்கீகரிச்சிட்டாங்க, ஸ்பெயின் அங்கீகரிச்சிட்டாங்க, ஏன் இந்தியா இன்னும் அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. அடிச்சாம்பாரு. அடுத்ததா நம்ம இந்தியாவினுடைய அரசாங்க அதிகாரிகள் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, 1948 பாலஸ்தீனம் தான் ஒரு தனி நாடு, இஸ்ரேலை நாம் என்ன செய்யல, அங்கீகரிக்கல. ஆனா பாலஸ்தீனத்துக்கு அன்னைக்கே நாம் அங்கீகாரம் கொடுத்தோம், இன்னைக்கும் அதே நிலைப்பாட்டுடன் தான் இந்தியா இருக்கிறது, தைரியமா சொன்னாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான கருத்து தான், ஆனாலும் இந்தியா தைரியமா அந்த முடிவை எடுத்து அதை சொல்லவும் செஞ்சாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறத இந்தியா இவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே அடுத்த எலெக்ஷன் ரிசல்ட்டா என்ன வரலாம், இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையிலையும் இந்தியாவினுடைய பெயர் அப்படிங்கிறது சேர்க்கப்படலாம். சரி, எய்தர் பிஜேபி வருது இல்லாட்டி காங்கிரஸ் வருது. பிஜேபி வந்தாங்கன்னா அவங்களுடைய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறதுல பெரிய அளவு மாற்றம் அப்படிங்கிறது இருக்க போகிறது கிடையாது. ஆனால் காங்கிரஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய வெளியுறவு கொள்கையில திடீர் பல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட நிறையவே வாய்ப்புகள் இருக்கின்றன. இது கூடவே இலங்கையிலிருந்து அடுத்ததா ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஒரு 400லேருந்து 500 பேர் உள்ள போயிருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 16 பேரை அங்க போனவங்க 16 பேரை காணவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ நம்முடைய குட்டி கிட்ட இருக்கக்கூடிய நாடு இலங்கையும் ரஷ்யா உக்ரைன் போர்ல இருக்காங்க, ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நாமும் தெரிந்த விஷயம்தான்.
அப்படின்னா உக்ரைன் கொலாப்ஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு பெரிய கொரில்லா யுத்தம் அப்படிங்கிறது உருவாகும். பெரிய கொரில்லா யுத்தத்தில் கிரீமியாவினுடைய பிரிட்ஜ் முதல் பெல்கரோட் பகுதி வரை மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்கு உட்படலாம். இதெல்லாம் தாண்டி எப்படி இந்தியாவினுடைய அடுத்த அரசு உலக அரசியலில் அவங்களுடைய ஆட்டத்தை காண்பிக்க போகிறார்கள்? புரியுதா? அங்கங்கே கண்ணி வெடி இருக்கு, தயாராக இருக்கு. ரஷ்யா, உக்ரைன், சீனா மற்றும் ரஷ்யாவினுடைய நட்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இஸ்ரேல் ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு கண்ணி வெடி, பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு கண்ணி வெடி, இது எல்லாமே கடந்த 3-4 வருடங்களாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அப்போ அடுத்ததா அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிவுகள், அந்த முடிவுகளுக்கு பிறகு உலக அரசியல் ஏற்படக்கூடிய மாற்றம், இந்தியாவினுடைய நிலைப்பாடு. காத்திருங்கள் நாளைய தேர்தல் ரிசல்ட்டுக்காக. சும்மா அலசி ஆராய்ஞ்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் உங்க மனசுக்கே கொண்டு வந்திருப்பேன். ஆமால இவ்வளோ இருக்குல்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தோன்றல் இருந்தது என்றால் நிச்சயமா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உலக அரசியலில் நாமும் பெரிய ஆட்டக்காரர்கள் தான். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.